அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செட்டிநாடு முறைப்படி பாரம்பரியமான அதிரசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக 200 ml டம்ளரில் தலையை தட்டி கடையில் வாங்கின பொங்கல் பச்சரிசியை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்தாச்சு. இதை கழுவிட்டு திரும்பவும் அதே அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். திரும்பவும் ஒரு தடவை அதே மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதனுடைய தேவையான அளவு, அதாவது இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்படியே ஊறட்டும். இப்போ அரிசி நல்லா 1.5 மணி நேரம் ஊறி வந்துருச்சு. இந்த தண்ணியெல்லாம் ஒரு ஃபில்ட்ரு மூலமாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு விரித்து வச்ச காட்டன் துணியில் இந்த அரிசியை நம்ம உலர்த்திடலாம். இதுக்கு ஃபேனில் போட்டு அதுக்கடியில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் காய வச்சாலே போதுமானது. அதாவது அரை மணி நேரம் கழிச்சுட்டு இந்த அரிசியை நம்ம கையினால் தொட்டு பார்த்தோம்னா, தொட்டு பார்த்து கீழே விட்டோம்னா இந்த மாதிரி அரிசி கீழே கொஞ்சம் விழும், கையில் கொஞ்சம் ஒட்டும். இதுதான் சரியான பதம். இப்போ இதையெல்லாம் ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இந்த ஜாருடைய மூடியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதை சலிக்கிறதுக்காக மாவு சலிக்கிற சல்லடையை எடுத்தாச்சு, ஒரு தட்டும் எடுத்தாச்சு. அந்த சல்லடையை வச்சு இந்த மாவையெல்லாம் சலிச்சு எடுத்துக்கலாம். இது ஈர மாவாக இருக்கிறனால ஒட்டும். அதனால் ஒரு கரண்டி மூலமாக நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த மாவை சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவை சலிச்சாதான் அதிரசம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும், இல்லைன்னா ஹார்டாக இருக்கும். இப்போ இந்த கப்பி கிடச்சிருச்சு, இது நமக்கு தேவையில்லை. இந்த மாவையெல்லாம் ஒரு சின்ன பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் நல்லா தூள் செய்த வெல்லத்தை அமுக்காமல் எடுத்துக்கிறோன்னோ அது 3/4 டம்ளரும் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ அடுப்பையும் ஆன் பண்ணிடலாம். இது நல்லா கரைஞ்ச பிறகு, அதாவது வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு ஃபில்ட்ரு மூலமாக ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏதாவது தூசி இருக்கும் அப்படிங்கிறக்காக தான். இப்போ மீண்டும் அதே பாத்திரத்தில் இந்த தண்ணியை ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்குறதுக்காக கொஞ்சம் தூள் உப்பு, வாசத்துக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் சுக்குத்தூள், இதனுடைய கொஞ்சோண்டு நெய், இல்லைன்னா நல்லெண்ணெய் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பாகுபதம் பார்க்குறதுக்காக ஒரு கிண்ணியில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாகு இதில் கொஞ்சமாக ஊற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி உருட்டை வரணும். இதுதான் சரியான பதம். இதை தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாகில் நம்ம மாவை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா பாகை வந்து அதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிண்ட ஆரம்பிங்க. அதிகமாக இருக்கும்போது ஒரு ஆள் மாவை போடுறதுக்கும் இன்னொரு ஆள் கிண்டுறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டி விடுங்க. நமக்கு அதிரச மாவு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், தொடர்ந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டேன். அதிரச மாவும் நம்மளுக்கு நல்லா வந்துருச்சு. இந்த மாவை எதில் எடுத்து வைக்க போகிறோமோ அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி தடவி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அதிரச மாவையும் அதில் சேர்த்துருங்க. இது சூடாக இருக்கும். சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வெளியிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் மூடி போட்டு வைங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்த்தா போதும். நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் இது ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, இது வெளியிலே இருக்கட்டும். அப்போ தான் மாவு புளிச்சு வரும். இப்போ மறுநாள் வந்து ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து பொங்கும் அப்படிங்கிறக்காக கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த புளி வாசம் வரும்போது இந்த புளியை நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம அதிரசமோ இல்லை வேறு வகையான இதை செய்யும்போது நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து பொங்கி வராது. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த புளியை வந்து நம்ம பித்தளை பொருட்கள் தேய்க்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ அதிரச மாவும் எடுத்துடலாம். கொஞ்சமாக எடுத்து உருண்டை உருட்டி பார்க்கலாம். இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். எடுத்த உடனே டக்குன்னு வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கணும், ஹார்டாக இருக்கக்கூடாது. இதுக்கு காரணம் வந்து என்னென்னா, இந்த அதிரச மாவு சேர்க்கும்போது அரிசி, வெல்லம், தண்ணி இது மூணையும் கரெக்டான அளவில் எடுக்கணும். தண்ணீரில் அரிசியை ஊற வைக்கிற நேரமும் துணியில் அரிசியை உலர வைக்கிற நேரத்தையும் குறித்து வச்சுக்கிறணும். அரைச்ச ஈரமாவில் சலிச்சு செஞ்சால் தான் நம்மளுக்கு இந்த அதிரசம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். வெள்ளைப்பாகில் உப்பு, ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்க்குறனால சுவையும் மணமும் நமக்கு கிடைக்கும். வெள்ளைப்பாகு செய்யும்போது வெல்லத்தை நல்லா பொடிச்சு சேர்க்கணும். அதோடு சேர்க்குற தண்ணியும் கரெக்டான அளவில் இருக்கணும். பாகுபதம் முக்கியம். இதையெல்லாம் முறையாக செஞ்சோம்னா நமக்கு அதிரசம் தண்ணியாக இல்லாமல் எண்ணெயில் பொரித்தெடுக்கும் போது கருகியும் மாவு எண்ணெயில் பிரிந்து பிரிந்து இல்லாமல் முழுமையாக அதிரசமாக கிடைக்கும். இப்போ நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ இதை ஒவ்வொன்றா நம்ம சுட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாழையில கொஞ்சமாக நல்லெண்ணெயை சேர்த்து அதை தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுட்டேன். இப்போ ஒரு உருண்டையை எடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு உருண்டையும் நம்ம எடுத்தாச்சு. இதை பாருங்கள், இப்படி லேசாக அமுக்குனாலே அமுங்க வருது. இப்படி தான் இருக்கணும். இப்படி செஞ்சாலே உங்களுக்கு அதிரசம் சூப்பராக கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி ரொம்ப அகலமாக இல்லாமல் குட்டி குட்டியாக போட்டுக்குங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். அடுத்து இந்த பாருங்கள், அடுத்த உருண்டையும் நான் உருட்டி காமிக்கிறேன்.
இந்த பாருங்கள், இப்போ வந்து எண்ணெயை வந்து நம்ம சுற்றுச்சு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது பாருங்கள், நல்லா பபிள்ஸோட வர ஆரம்பிக்குது. பூரி மாதிரி இந்த மாதிரி உப்பி வர ஆரம்பிக்குது. இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுதான் அதிரசம் செய்கிறதுக்கான எளிய முறை. இப்போ இன்னொரு ஒரு கரண்டியையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த சைடில் உள்ளது இதில் உள்ள உள்ள அந்த எண்ணெய்னா நமக்கு ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பேப்பரை ஒரு தட்டில் வச்சுட்டு அதில் வந்து இந்த அதிரசத்தை எல்லாம் நம்ம போட்டுடலாம். மீதி உள்ள எண்ணெயும் கூட அதில் வந்துடும். இதே மாதிரி தான் எல்லா அதிரசங்களையும் நம்ம செஞ்சிடலாம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.